வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கோடைக்கேற்ற raw mango juice, அதாவது pachai maangai juice தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இப்போல்லாம் மாங்காய் அதிகமாக கிடைக்குங்க. இந்த மாதிரி மாங்காய் அதிகமாக கிடைக்கும் போது இந்த மாதிரி முறையில் நீங்கள் ஜூஸ் செய்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சத்துக்களும் அதிகமாக நிறைஞ்சிருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாங்காய் ஜூஸ் செய்யறதுக்குங்க இந்த ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இப்போ மேல் தோல் எல்லாமே சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாங்க. இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன சைஸில் ரெண்டு பச்சை மிளகாங்க. இதை ரெண்டாக இந்த மாதிரி முறிச்சு போட்டுக்கலாம். இது கூடவே சின்ன சைஸில் இஞ்சி துண்டு, கொஞ்சமாக புதினா இலைகள், இது கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு சர்க்கரை. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது கூட ஜில்னஸ்க்கு வேண்டி ரெண்டு ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்படுறவங்க சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இது கூட அடித்து வச்சுருக்கிறேன் மேங்கோ ஜூஸை சேர்த்துக்கலாம். உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் கலந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஜில்னஸோடு குடிக்கும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சம்மர் ஸ்பெஷலாக கோடைக்கேற்ற மாதிரி raw mango juice செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.